வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வாக்காளர்களின் பலத்தை திரட்சியை காட்டப்போவதாக கூறி தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான பொது உடன்பாட்டுக்கு ஏழு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் ஏழு தமிழ் மக்கள் பொதுச்சபை உறுப்பினர்களும் வந்துள்ளனர். ஜூலை இருபத்தி இரண்டு அன்று யாழில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கத்தில் இந்த உடன்பாடு கைச்சாத்திடப்பட்டது. இவ்வுடன்பாட்டில் தமிழீழ விடுதலை இயக்கம் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்கள் கூட்டணி சி வி விக்னேஸ்வரன், தமிழீழ விடுதலை கழகம் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் தேசிய கட்சி நல்லதம்பி ஸ்ரீகாந்தா, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கம் பொ ஐங்கரநேசன், ஜனநாயக போராளிகள் கட்சி சி வேந்தன் ஆகியோர் தேசிய கட்சிகள் சார்பில் புரிந்துணர்வு உடன்பாட்டில் கையெழுத்திட்டனர். இந்த உடன்படிக்கையில் தமிழ் மக்கள் பொதுச்சபை சார்பில் கையெழுத்திட்ட சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் வருமாறு: த வசந்தராஜா, சி ஆ ஜோதிலிங்கம், கே டி கணேசலிங்கம், செல்வின் இரேனியஸ், ராசலிங்கம் விக்னேஸ்வரன், ஏ ஜதீந்திரா, மா நிலாந்தன். இதில் கையெழுத்திட்ட தமிழ் தேசிய கட்சிகளாகட்டும் தமிழ் மக்கள் பொது சபையாகட்டும் அவர்கள் தங்களை தமிழ் தேசியத்தின் பற்றாளர்களாகவும் தமிழ் மக்களின் நலனில் அக்கறை கொண்டவர்களாகவுமே காட்டி வருகின்றனர். ஆனால் இவர்களின் முகத்திரைகள் யாவும் டாக்டர் அர்ச்சுனா எய்த நாகாஸ்திரத்தில் கிழிந்து போனது. அண்மைய சில வார நிகழ்வுகளின் வெளிப்பாடு. தென்மராட்சி மக்களின் அடிப்படை உயிர் வாழ்தலுக்கான மருத்துவ சிகிச்சை மறுக்கப்பட்டு அவர்களுடைய உயிர்கள் பணயம் வைக்கப்பட்ட போது இந்த பொது வேட்பாளர் தெரிவுக்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டவர்கள் யாரும் தென்மராட்சி மக்களுக்காகவோ அல்லது தமிழ் மக்களின் மருத்துவ வசதிகளில் உள்ள குறைகள் பற்றியோ எவ்வித அக்கறையும் காட்டவில்லை. பெரும்பாலானோர் மௌனமாக இருந்தனர். சிலர் டாக்டர் அர்ச்சனாவிற்கு எதிராக, தென்மராட்சி மக்களுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்தனர். தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் மக்களுக்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றனர், அவர்களுடைய உள்நோக்கங்கள் என்ன என்பது அறியப்பட வேண்டியது. அண்மைய நிலவரப்படி தேசிய மக்கள் சக்தி என் பி பி மட்டுமே தேர்தலை மிக தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல கூட்டல் கழித்தல்களை செய்தாலும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தொடர்பில் பலத்த சந்தேகம் அவருக்கே உண்டு. அந்த வகையில் தமிழ் வாக்கு வங்கியை கட்டுப்படுத்தும் ஒரு திட்டத்தை, தமிழ் பொது வேட்பாளர் திட்டத்தை ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான தமிழ் தரப்புகள் முன்வைத்தன. இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் தமிழ் மக்களை வாக்களிக்க அனுமதிக்காமல் ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடித்து மகிந்த ராஜபக்சவை தமிழீழ விடுதலை புலிகள் வெல்ல வைத்தனர். இதற்கு மாறாக தமிழ் பொது வேட்பாளரூடாக ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்க தமிழ் தேசியம் வகுத்துள்ள திட்டமே இது. தமிழ் மக்களின் முதல் வாக்கை தமிழ் பொது வேட்பாளருக்கு வழங்குவது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருபோதும் ஜனாதிபதியாக வர வாய்ப்பு இல்லாவிட்டாலும் தமிழ் மக்களின் வாக்கு திரட்சியை காட்டுவதற்கு இது பயன்படும் என்ற போலி காரணத்தை முன்வைத்தே இந்த திட்டம் தமிழ் மக்களிடம் விற்கப்படுகின்றது. மும்முனை போட்டியில் தமிழ் மக்களின் இரண்டாவது தெரிவாக ரணில் விக்ரமசிங்க புள்ளியிடப்பட்டால் அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இதுவே தமிழ் பொது வேட்பாளர் சூத்திரம். இந்த தேசிய கட்சிகளில் தமிழீழ விடுதலை இயக்கம் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் முக்கியமானவர்கள். கையெழுத்திட்ட ஏழு கட்சிகளிலே இக்கட்சிகளுக்கு மட்டுமே ஒரு வாக்கு வங்கி உண்டு. கொஞ்சம் பசையுள்ள ஆண்டிகள் இவ்விரு கட்சிகளும் அதன் தலைவர்களும் இலங்கை அரசியலில் தமிழ் மக்களின் உரிமை விடயத்திலோ அபிவிருத்தி விடயத்திலோ இதுவரை எதுவும் சாதிக்கவில்லை. ஆனால் நீண்ட காலம் பாராளுமன்றம் சென்று வருகிறார்கள். அரச மருத்துவமனைகளில் பிரச்சனை இருக்கு, ஆனா இல்லை என்று உறுதியற்று நெளிந்து வளைந்து சில்லெடுத்து யாழ் போதனா வைத்தியசாலை ஐரோப்பிய தரத்தில் இருப்பதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனவுக்கு ஜால்ரா அடிக்கும் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தென்மராட்சி மக்கள் விஷயம் தெரியாதவர்கள் என்றும் அவர்கள் கொஞ்சம் பெருசாக்கி போட்டினம் என்றும் கருத்து தெரிவித்திருந்தார்.
I believe the, the, the present crisis or any crisis in this uh, health sector in, in the Northeast or anywhere, it's not because of the because of the doctors or the administrators. What happened in Chavakachcheri is, is nothing to do with any outsiders. This is by a doctor who was the one who blamed a lot of things, who put a blame so on, on the doctors and the administration, everybody, even on Colombo. But personally, I don't take that seriously because uh, I, I believe it is, uh, it is exaggerated, one. Uh, there are certain things happen that is different.
செல்வம் அடைக்கலநாதனுக்கு சாவகச்சேரியில் என்ன நடந்தது என்பதில் பெரிய அக்கறை இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமைக்கு தானே உறுத்துடையவர் என்று ஒற்றைக்காலில் நிற்கின்றார். அதற்கு படிப்பு தகுதியை எதிர்பார்ப்பதே அபத்தம் என்று வேறு சொல்கின்றார். செல்வம் அடைக்கலநாதன் எதற்கு பெயர் போனவர் என்பது மக்களுக்கு தெரியும். நிச்சயமாக படிப்புக்கு பெயர் போனவர் அல்ல என்பதும் அவர்களுக்கு தெரியும். இந்த பொது வேட்பாளர் தெரிவுக்கு எல்லோரையும் ஒன்றாக்கினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமை தனக்கு வரும் என்பது செல்வம் அடைக்கலநாதனின் கணிப்பு. தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்திற்கோ தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கோ கொள்கை என்று ஏதும் கிடையாது. செல்வம் அடைக்கலநாதன் கேட்டார், சித்தர் கையெழுத்திட்டார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமை தனக்கு வராது என்பதும் சித்தருக்கு மிக தெளிவாக தெரியும். யாரிடமும் கெட்ட பெயர் கேட்காமல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து சம்பந்தன் ஐயா மாதிரி போய் சேர்ந்திட வேணும் என்பது அவருடைய ஆசை. அதற்குள் மலையக பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்தி அவர்களை வீட்டிற்கு வெளியே குளிக்கவிட்டு வீடியோ எடுத்த கதையை அமர்த்தி வாசிக்க வைத்து ஆறு திருமுருகனையும் காப்பாற்றி விட்டார் தர்மலிங்கம் சித்தார்த்தன். ஆறு திருமுருகன் யாழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருடைய காலில் வீழ்ந்தாலும் அந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்களில் தர்மலிங்கம் சித்தார்த்தன் முக்கியமானவர். தர்மலிங்கத்தின் வீட்டில் மலையக பெண்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்ட காலம் ஒன்று இருந்தது என்பதை தோழர் ஒருவர் தேசம் நெற்றிற்கு தெரிவித்தார். முதலாளிக்கு முதலாளி அனுசரணையாக இருக்கவே ஆறு திருமுருகனை தர்மலிங்கம் சித்தார்த்தன் காப்பாற்றி விட்டார் என்கிறார் அவர்.
மனோ கணேசன் இதனையெல்லாம் தட்டி கேட்க மாட்டார். இத்தோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் செல்வம் அடைக்கலநாதனும் தர்மலிங்கம் சித்தார்த்தனும் மிக நெருக்கமான நண்பர்கள். நாடு வங்கரோத்தில் இருக்க மேலும் கடன் வாங்கிய ஜனாதிபதி அபிவிருத்தி நிதி என்ற பெயரில் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கு நான்கு கோடியும் செல்வம் அடைக்கலநாதனுக்கு இரண்டு கோடி ரூபாயும் வழங்கியுள்ளார். இவர்களை விட சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு இரண்டு கோடியும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நான்கு கோடி அறுபது லட்சமும் செல்வராஜா கஜேந்திரனுக்கு இரண்டு கோடியும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசியத்தின் தூண்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கவின் கோடியில் கட்டப்பட்டுள்ளன. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை உட்பட மக்களை சென்றடைய வேண்டிய வளங்கள் இவ்வாறு பிரித்து வழங்கப்பட்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்தவர் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன். இவர் பல இளம்பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்திய போலிச்சுவாமி பிரேமானந்தாவின் சீடர். ஒரு பாலியல் வக்கரம் கொண்ட குற்றவாளியை சிறையிலிருந்து விடுவிக்க முயற்சி செய்தவர். நியதிய சட்டங்களை இயற்றி மாகாண சபைக்கு அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள தவறியவர். வடக்கின் ஒரு வினைத்திறனற்ற, செயற்திறனற்ற, பொறுப்பற்ற முதலமைச்சராக இருந்தவர். இறுதியில் இவரது மோசடி அமைச்சரவை கலைக்கப்பட்டது. கொழும்பு செவனில் வாழ்ந்து ஓய்வூதியம் பெற்றுவிட்டு தன்னையே பார்த்துக் கொள்ள இயலாத வயதில் வந்து தமிழ் மக்களை பார்த்துக் கொள்ளப் போகிறாராம். நான்கு ஆண்டு அவர் ஆட்சி செய்து தமிழ் மக்களின் அபிவிருத்திக்கு வந்த நிதியை கோட்டை விட்ட சிங்கம் இவர். தமிழ் பொது வேட்பாளருக்கு கையெழுத்திட்ட இன்னும் ஒருவர் தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் நல்லதம்பி ஸ்ரீகாந்தா. இது ட்ரெலோவின் கிளை அமைப்பா அல்லது தனி கட்சியா என்பதை நல்லதம்பி ஸ்ரீகாந்தா தான் தெளிவுபடுத்த வேண்டும். மலையக சிறுமி ஜோகேஸ்வரி முத்தையாவை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்திய பொங்கு தமிழ் கே டி கணேசலிங்கத்தின் வழக்கில் மலையக சிறுமிக்கு எதிராக கே டி கணேசலிங்கத்திற்கு ஆதரவாக வாதாடியவர். வழக்கு கே டி கணேசலிங்கத்திற்கு எதிராக வந்துவிடக்கூடாது என்பதற்காக முத்தையா ஜோகேஸ்வரி தமிழீழ விடுதலை புலிகளால் காணாமலாக்கப்பட்டார். இவ்வழக்கு இலங்கையின் தேசிய பத்திரிகைகளில் வெளியானதும் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள பெண்கள் அமைப்புகள் முத்தையா ஜோகேஸ்வரிக்கு நீதி கேட்டு போராடியதும் குறிப்பிடத்தக்கது. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனின் தமிழ் பொது வேட்பாளருக்காகவும் டாக்டர் அர்ஜுனாவை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரி வந்தவர். இவருடைய கட்சியே களவாடப்பட்ட கட்சி. இது பத்மநாபாவால் தலைமை தாங்கப்பட்ட கட்சி. கட்சியையே களவாடி வைத்துள்ளார் சுரேஷ் பிரேமச்சந்திரன். இவருக்குள்ள மற்றைய பெயர் மண்டையன் குழு. முன்னாள் முரசொலி ஆசிரியர் திருச்செல்வம் அவர்களின் ஒரே மகன் அகிலன் மலவாசல் ஊடாக சோடா போத்தல் செலுத்தி சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இவரது குடும்பம் கனடாவில் இருந்தாலும் இவர் கனடா சென்றால் கைது செய்யப்படுவார் என்பதால் இவர் அங்கு செல்வதில்லை. முன்னாள் முரசொலி ஆசிரியர் திருச்செல்வம் தம்பதியினர் தற்போதும் அந்த கொடிய நினைவுகளை தாங்கியபடி கனடாவில் வாழ்கின்றனர். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன் ஐங்கரநேசன் வடக்கின் மாகாண சபையில் அமைச்சராக இருந்தவர்.
வினைத்திறனற்ற, செயற்திறனற்ற, பொறுப்பற்ற அமைச்சர். இவர்களின் ஊழல் மோசடிகள் சுயாதீன குழுவால் இனங்காணப்பட்டு அமைச்சரவையிலிருந்து விரட்டப்பட்டவர். கிளிநொச்சியில் பல மில்லியன் செலவில் இவர் ஆரம்பித்த திட்டங்கள் வெறும் நிதி மோசடிக்கான திட்டங்களாக அம்பலப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக போராளிகள் கட்சி ராஜபக்ச சகோதரர்களின் புலனாய்வு பிரிவினால் உருவாக்கப்பட்டு தற்போது இயங்கிக் கொண்டுள்ளது. இந்த ஏழு தமிழ் தேசிய கட்சிகளும் தென்மராட்சி மக்களின் போராட்டத்தில் கள்ள மௌனம் காத்தனர். தென்மராட்சி மக்களின் போராட்டத்தில் தோளோடு தோள் நிற்கவில்லை. இவர்கள் மக்களுக்கு எதிராக ஊழல் மோசடி மாஃபியாக்களோடு ஒத்தோடுபவர்களாகவே செயற்பட்டனர். மேலும் ரெலோ புலட் தவிர்ந்த கட்சிகள் வாக்கு வங்கியே இல்லாத ஓட்டாண்டிகள். இவர்கள் ஓட்டாண்டிகளாக மட்டும் இருந்தால் பரவாயில்லை, இவர்கள் தமிழ் மக்களின் பாவச்சுமையையும் நிறையவே வைத்துள்ளனர். இவர்களது கோரிக்கையை தமிழ் மக்கள் கண்டுகொள்ள வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. இறுதியாக தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற அமைப்பு தமிழ் மக்களின் அடிப்படை நலன்கள் பற்றி ஏதும் அக்கறை கொண்டுள்ளதா என்ற கேள்வி தற்போது பலமாக எழுகின்றது. அரச மருத்துவமனைகளை நம்பியுள்ள பாமர மக்கள் இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் அடங்க மாட்டார்களா? இந்த பொதுச்சபையில் இருக்கின்ற தங்களை சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் தென்மராட்சி மக்கள் தங்களுக்கு மருத்துவ சிகிச்சை மறுக்கப்பட்டதற்கு எதிராக பொங்கியெழுந்த போது கள்ள மௌனம் காத்தனர். ஈயை பேனாக்கி பேனை பெருச்சாளியாக்கும் இந்த சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் தென்மராட்சி மக்கள் பொங்கியெழுந்த போது அதனை புறம் தள்ளி கடந்து சென்றனர். இவர்கள் அரசியல் கட்சி சார்ந்து செயற்படுபவர்களாக இருந்தாலும் சட்டப்படி மக்களுக்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் தமிழ் மக்களின் அடிப்படை தேவையான சுகாதார சேவை குறைபாடுகளை கண்டுகொள்ளவில்லை. சில வேளைகளில் இவர்கள் பணியாற்றும் ஊடகங்கள், இவர்கள் பணியாற்றும் கட்சிகள், இவர்களின் உறவு நட்பு வட்டங்கள் தனியார் மருத்துவத்தோடு தொடர்புபட்டதாக இருக்கலாம். தமிழ் மக்கள் தங்கள் நலன்கள் மறுக்கப்பட்டதை மௌனமாக கடந்து சென்றவர்களது கருத்துக்களுக்கு மக்கள் செவிசாய்ப்பார்களா என்பது கேள்விக்குறியே. தமிழ் மக்கள் பொதுச்சபையின் உறுப்பினர்கள் மக்கள் மீது அக்கறை கொள்ளாதவர்கள். இவர்கள் மக்கள் கணக்கெடுக்காத ஆண்டிகள். தமிழ் மக்கள் பொதுச்சபையின் உறுப்பினர்களான ஊடகவியலாளர்கள் மேலுள்ள குற்றச்சாட்டுகள் பற்றி நன்கு அறிந்தவர்கள். குற்றங்கள் இழைக்கப்பட்ட சமகாலத்தில் ஊடகவியலாளர்களாக பயணிப்பவர்கள். இவற்றை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாது மௌனம் காப்பது தமிழ் மக்கள் உண்மை தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு தடையை ஏற்படுத்துவதற்கு ஒப்பானது. மேலும் தமிழ் மக்களை திட்டமிட்டு திசை திருப்புவதற்கு துணை போவதாகும். இந்த பதிமூன்று பிளஸ் ஆண்டிகள் கட்டும் மடம்தான் தமிழ் பொது வேட்பாளர்.